வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஏஜி. இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுந்தரேஸ்வரபுரத்தில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போகலான்னு நினச்சி வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மகேஷுக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். ஸோ அதனால் புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு, எனக்கும் எடுத்து கொடுத்தாச்சு. ஸோ நாங்கள் இப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சாமி கும்பிட்டு இன்றைக்கி கோயிலையும் பார்த்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோ பார்ப்போங்க. வாங்க, டாடா சொல்லிடுங்க. நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் சுந்தரேஸ்வரம் வந்தாச்சுங்க. கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த நான் கோயிலுக்கு இந்த வந்து. இன்றைக்கி பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா யாகம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அதையும் பார்க்கலாம். நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரிய சிவராஜா. அதுவும்
படிக்கணும்னா இந்த அதில் படித்து பாருங்கள்.
இதுக்கு பின்னாடி இப்படி கையை வச்சுக்கிட்டு இருந்தால் அதில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. ஸோ அது வந்து எல்லாரும் உணர்றாங்க.
Dakshinamoorthy, Dakshinamoorthy Arulmurthy புண்ணியமூர்த்தி தகுபட்ட மூர்த்தியானோ தனிநவர் கணநாயகன் புலகன் அழகன் நவீனன் தேவதேவன். விநாயகர் கோவில், விநாயகப் பெருமானே, கன்னி விநாயகர். இதில் ஒரு ஏதோ ஒரு இதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இன்னும் ஒன்றும் தெரியல. செம்ம கிளைமேட்டு, மழை வேறு, எல்லாமே ஓல்ட் is gold. Valli தெய்வான கல்யாண முருகன், முருகா முருகா. சனீஸ்வரர், சண்டிகேஸ்வரர்.
ஓம் நமஸ்தே அஸ்தபகவன் திரிவிகணி காலாய காலகிரி ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகேஸ்வராய மகாதேவாய நம ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்தபகவன் திரிவிகணி காலாய காலகிரி ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகேஸ்வராய மகாதேவாய நம ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்தபகவன் திரிவிகணி காலாய காலகிரி ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகேஸ்வராய மகாதேவாய நம ஸ்வாஹா. ஓம் நமஸ்தே அஸ்தபகவன் திரிவிகணி காலாய காலகிரி ருத்ராய நீலகண்டாய சர்வேஸ்வராய சதாசிவாய மகேஸ்வராய மகாதேவாய ஸ்வாஹா. மீனாட்சி அம்பிகாய நம ஸ்வாஹா. ஓம் ஆனந்தவல்லியாலால சுந்தரி ஓம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நம ஸ்வாஹா. ஓம் ஆனந்தவல்லியா சுந்தரி ஓம் ஐம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நமः ஸ்வாஹா. ஓம் ஆனந்தவல்லியால சுந்தரி ஓம் ஐம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நமः ஸ்வாஹா. ஓம் ஆனந்தவல்லியால நமः ஸ்வாஹா. ஆனந்தவல்லியால சுந்தரி ஓம் ஐம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நமः ஸ்வாஹா. ஆனந்தவல்லியால சுந்தரி ஓம் ஐம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நமः ஸ்வாஹா. ஆனந்தவல்லியால சுந்தரி ஓம் ஐம் ஸ்ரீ மீனாட்சி அம்பிகாய நமः ஸ்வாஹா. வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வஸ்ய வஸ்ய சர்வபணம் சர்வதனம் வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வஸ்ய வஸ்ய சர்வபணம் சர்வதனம் வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வஸ்ய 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 ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வஸ்ய வஸ்ய சர்வபணம் சர்வதனம் வஸ்ய வஸ்ய ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் வஸ்ய வஸ்ய சர்வபணம் சர்வதனம் வஸ்ய வஸ்ய மகே மகஸ்தாய திவி தன்னோ வராகி பிரதயா ஸ்வாஹா. ஓம் ஷியாமலாய வித்மஹே வரஹஸ்தாய திவி தன்னோ வராகி பிரதயா ஸ்வாஹா. ஓம் ஷியாமலாய வித்மஹே வரஹஸ்தாய திவி தன்னோ வராகி பிரதயா ஸ்வாஹா. வித்மஹே ஓம் கன்யாகுமாரி திவி தன்னோ துர்க்கி பிரதயா ஸ்வாஹா. ஓம் காத்யாய வித்மஹே ஓம் கன்யாகுமாரி திவி தன்னோ துர்க்கி பிரதயா ஸ்வாஹா. ஓம் காத்யாய வித்மஹே ஓம் கன்யாகுமாரி திவி தன்னோ துர்க்கி பிரதயா ஸ்வாஹா. ஓம் காத்யாய வித்மஹே ஓம் கன்யாகுமாரி திவி தன்னோ.
இன்றைக்கி பிறந்தநாள் அதுவுமா கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி பௌர்ணமி பூஜை வேறு, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அடிக்கடி பிரதோஷத்துக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சம் வர முடியாத சூழ்நிலைகள், அதனால் வரல. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாத்துலேயும் அந்த நெல்லிக்காய், அது மட்டும் இல்லாமல் ரோஜா இதழ், அதுக்கப்புறம் சில தானியங்கள்லாம் வந்து அதில் பூர்ணாகுதி பண்ணுறக்கூடிய ஒரு இது வாய்ப்பு கிடச்சிது. எனிவே நல்லா இருந்துச்சு. தென் வந்து பார்த்திங்கன்னா கோயில் வந்து நம்ம அதோட கோயிலோட வீடியோ வந்து பின்னாடி போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. இதோட வந்து தெப்பக்குளம் அங்கே இருக்குது பாருங்கள். ஆனால் இப்போ எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, முதல்ல இருந்ததுக்கு இது எப்படியோ கொண்டு வந்தாச்சு. எனிவே நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம இத்தாலியன் கேஃபே வந்தாச்சு. எதுக்கு வந்திருக்கோன்னு தெரியல, பர்த்டே கேர்ளுக்கு கேக் கட் பண்ணுறதுக்காண்டி வந்தாச்சு. நம்ம அங்கே வந்திருக்கோம். நம்ம பாப்பா போடுறோம், அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கேன். அங்கே பாரு, டாட்டா சொல்லு, ஏடா டாட்டா சொல்லு. இங்கே பாருங்க, யார் எங்கே போனான்னா நாங்கள் ஜாலியாக இருப்போம். சரி, கேக் ஆர்டர் பண்ணியிருக்கு, வந்தோடனே கட் பண்ணலாம். ஆ சரி, ஓகே, கட் பண்ணுங்கிறீங்களா? ஆ கட் பண்ணுங்க. பவதாரணி கட் பண்ணுங்க. ஹாப்பி பர்த்டே டு you சொல்லுங்க. ஆ very good. ஆ ஆ பவதாரணிக்கு கொடுங்க. ஆ சூப்பர். நீ அம்மா கொடுமா, நீ அம்மா கொடு. சூப்பர்.
Lama eight dinosaur.
சூப்பர். இத்தாலியன் கேக் ஷாப்பில் வந்து கேக் கட் பண்ணியாச்சு. கேக் கட் பண்ணிவிட்டு மிச்சத்தை பார்சல் வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எனிவே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என் ஒய்ஃபோட பிறந்த நாளுங்கிறதுனால எல்லாரும் கமெண்டில் விஷ் பண்ணுங்கள். நான் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். Anyway bye.